வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து மட்டன் எலும்பு கறி குழம்பு வைக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை அந்த ஏஎம்சி பாத்திரத்தில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துகிட்டு ஒரு 75 கிராம் சின்ன வெங்காயம், ஒரு வெள்ளைப்பூடு பெரிய பூடு ஒன்று, ஒரு விரல் தண்டி இஞ்சி ஒன்று நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆக்கிட்டு அதோடு நம்ம என்ன சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கோம், அது நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வெங்காயத்தில் வதக்கணுன்னு பச்சை ஸ்மெல் போனோடனே கழுவி வச்ச எலும்பு கறி மட்டன் கறியை போட்டு நல்லா அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்குங்க. வதக்கிட்டு தேவையான அளவுக்கு நம்ம வந்து உப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம். மட்டன் வந்து நல்லா வதக்கணும், அப்போ தான் அந்த பச்சை ஸ்மெல் வந்து போகும். பச்சை ஸ்மெல் இல்லாமல் இருந்தாலே குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நமக்கு வந்து பொடி என்ன பொடி போடுறோமோ அந்த பொடியை போட்டுக்கோங்க. நான் மல்லிப்பொடி, மிளகாப்பொடி, மஞ்சத்தூள், அதோட மிளகு, பட்டை கிராம்பு ஏலக்காய் நான் அரைச்சி பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டிருக்கேன். இப்போ நான் வந்து தக்காளியும் தேங்காயும் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். கருவேப்பிலை மல்லித்தழை போட்டுட்டேன். நல்லா ஒரு வதக்கி வதக்கி விடுங்க. வதக்கி விட்டு தண்ணி உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வச்சுக்கோங்க. 2 உருளைக்கிழங்கு, 2-3 உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன் நான். ஏன்னா அந்த எலும்பு கறி குழம்புக்கு அந்த டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். உருளைக்கிழங்கு அது நல்லா நாட்டுக்கிழங்கா இருந்தால் தான் நல்லாயிருக்கும். போட்டுக்கோங்க. போட்டுட்டு தேவையான அளவு தண்ணியை ஊற்றிட்டு இப்போ வந்து அந்த பாத்திரத்தில் வந்து ஒரு 7 நிமிஷம் வச்சா போதும். போன தடவை 8 நிமிஷம் வச்சே எங்களுக்கு கொஞ்சம் குழஞ்சிருச்சு கறி. இந்த தடவை ஒரு 7 நிமிஷம் தான் வைக்கிறோம். ஒரு 7 நிமிஷம் வச்சோம்னா போதும், நல்லா வெந்துடும். அது எலும்பு கறி வந்து உங்களுக்கு கொஞ்சம் சீக்கிரமே வெந்துடும். அதனால் டைமை பார்த்து வச்சுக்கோங்க. சாதா விசிலில் வச்சிங்கன்னா ஒரு 5 விசில் வச்சிங்கன்னா கூட போதும் எலும்பு கறி. இப்போது இறக்கி எடுத்து ஒரு நிமிஷம் அப்படியே சுண்ட விடுங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை மல்லித்தழை போட்டுக்கோங்க. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாடு, இட்லி, பூரி, சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே, வெண்பொங்கல் எல்லாத்துக்குமே டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் காரம் ரொம்ப போட மாட்டேன், தேவையான அளவு தான் போடுவேன். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்ட்டான இது. Thanks for வாட்சிங்.